இன்னைக்கு காலையில மூவரசம்பேட்டையில் உள்ள சிஎஸ்ஐ ஹோலி ட்ரினிட்டி சர்ச் அதில் நான் பேசின செய்தியை உங்களோட ஷேர் பண்றதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு கரப்ஷன் ஆஃப் கிரியேஷன், சிருஷ்டியின் சீரழிவு. முதலாவது கரப் கிரியேஷன், அதாவது சிருஷ்டித்தார் மற்றும் சிருஷ்டித்தார். அது ஒன்னொன்றையும் சிருஷ்டிக்கும் போதும் அது நன்றாக இருந்தது அப்படின்னு தேவன் கண்டார். நன்றாக இருக்கும் பட்சத்தில் ஏன் இன்னும் அதிக அதிகமான விஷயங்களை சிருஷ்டித்து கொண்டே போக வேண்டும்? ஏனென்றால் அது நன்றாக இருந்த போதிலும் கூட அதில் ஏதோ சம்திங் வாஸ் மிஸ்ஸிங் இல்லையா? அப்போ அவர் ப மரம், செடி, கொடிகள், வான வானத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்து, மிருகங்கள், பறவைகள் எல்லாவற்றையும், மீன், நீர் வாழினங்கள் எல்லாத்தையும் படைத்த பிறகு கடைசியாக ஆறாம் நாள்ல மனுஷனை படைத்தார். ஏனென்றால் மன் தனக்கு ஒரு தனக்கு ஒரு கம் அதாவது ஒரு ஐக்கியப்படுவதற்காக மனுஷனை படைப்போம் என்று முடிவு செய்தார். நம்முடைய சாயலாக மனிதனை படைப்போமாக அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நமக்கும் கூட ஒருவேளை நமக்கு செல்ல பிராணிகள் இருக்கலாம், கூட நம்ம என்ன பண்ணுவோம், நம்மை போல இருக்கிற மற்ற ஃபெலோ ஹியூமன் பீயிங்ஸோட ஐக்கியப்படணும், ஃபெலோஷிப் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? அதே போலதான் தேவனும் தன்னை இந்த எல்லா தன்னுடைய தான் சிருஷ்டித்த எல்லாம் நன்றாக இருந்த போதிலும் கூட தான் ஐக்கியம் கொள்ளத்தக்கதாக மனுஷனை படைத்தார். ஆதியாகமம் ஒன்று முப்பத்தொன்னுல பார்க்கிறோம். அப்பொழுது தேவன் தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தார். மனுஷனை படைத்த பிறகு தாம் உண்டாக்கின எல்லாவற்றையும் பார்த்தபோது அது மிகவும் நன்றாயிருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்படியாக சிருஷ்டி முழுவதுமாக முடிந்தது, சிருஷ்டிப்பு நடந்து முடிந்தது இல்லையா? Creation was over, creation was complete with man. சரி, அதற்கு பிறகு எல்லாமே நன்றாக, மிகவும் நன்றாக இருந்தது. அப்புறம் what went wrong, என்ன நேரிட்டது, என்ன நடந்ததுன்னு பார்த்தா, இரண்டாவதாக கரப்ஷன். முதலாவதாக கிரியேஷன், இரண்டாவதாக கரப்ஷன். முதலாவது சிருஷ்டிப்பு, இப்பொழுது சீரழிவு. அது எப்படி சீரழிந்து போனது நமக்கு எல்லாருக்குமே தெரியும் என்ன ஆச்சு இல்லையா? தேவன் என்ன பண்றாரு, எல்லாவற்றையும் படைத்து மனுஷன்ட்ட கொடுத்து இவை எல்லாவற்றையும் நீ ஆண்டு கொள் அப்படின்னு சொல்லி அது எல்லாத்துக்கும் மே மேலேயும் அதிகாரத்தை மனுஷன் கொடுத்த கிட்ட கொடுக்குறாரு. God gave dominion over everything to man, but man disobeyed and gave the dominion to the evil one. ஆனால் மனிதன் கீழ்ப்படியாததினால் அந்த ஆளுகையை பொல்லாங்கனிடத்தில் கொடுத்து விட்டான் இல்லையா? ஆஹ் அந்த அந்த அதனால அவனை இந்த உலகத்துக்கு அதிபதியாக மனுஷன் மாத்திட்டான். தேவன் அதிபதியாக இருந்தார், அவனிடத்தில் ஆளுகை கொடுத்தார். அதை பொல்லாங்கனிடத்தில் கொடுத்ததுனால இப்ப யார் அதிபதி ஆயிட்டாங்க? பொல்லாங்கன் இந்த உலகத்தின் அதிபதி ஆகிட்டான். இயேசு கூட சொல்றாரு இல்லையா, இதோ இந்த உலகத்தின் அதிபதி வருகிறான் அப்படின்னு சொல்றாரு. சாத்தான் எவ்வளவு தந்திரமாக மனுஷனை ஏமாத்திட்டான் இல்லையா? தேவன் என்ன சொன்னார், நீ இந்த க இந்த ச பழத்தை நீ சாப்பிடணும் போது என்ன ஆகும், நீ சாகவே சாவாய் அப்படின்னு சொல்றாரு.
ஆஹ் சாத்தான் என்ன சொல்றான், நீ சாகவே சாவதில்லை அப்படின்னு சொல்றான். ஒரு சின்ன ஒரு வித்தியாசம்தான், அதை சொல்லி மனுஷனை ஏமாத்திட்டான். நாம யார் யாருடைய குரலை கேட்கிறோன்றதை குறித்து நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கள்ள நோட்டை அடிக்கிறவங்க நல்ல நோட்டை போலவே தான் அதை அடிப்பாங்க. ரொம்ப வித்தியாசமா அடிப்பாங்களா? இல்லை இல்லையா? நல்ல நோட்டை போல எவ்வளோக்கு எவ்வளோ அதுக்கு அதே மாதிரி இருக்க முடியுமோ அதே மாதிரி அடிப்பாங்க. அதே போலதான் ஏமாத்தணும் அப்படின்னும் போது பொல்லாங்கரன் என்ன பண்றான், ஆண்டவரை போல, ஆண்டவருடைய குரலை போலவே அவர் சொன்ன வார்த்தைகளை வைத்தே ஒரு சின்ன ஒரு வித்தியாசத்தை பண்ணி ஆஹ் மனுஷனை ஏமாத்தினான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். நம்ம கேட்கிற குரலை குறித்து யா எந்த குரலுக்கு செவி சாய்க்கிறோங்கிறத பத்தி ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எப்படி தேவனுடைய குரலை நாம அடையாளம் கண்டுக்க முடியும் அப்படின்னா, அவருடைய குரலை அதிகமா நாம கேட்கும் போதுதான் அது நமக்கு பரிச்சயமாகும் இல்லையா? ஒரு குழந்தை வயிற்றுல, தாயின் வயிற்றுல இருக்கிற குழந்தை தாயின் வயிற்றுல இருக்கும் போதே தாயோட குரலை கேட்டு கேட்டு அது அதுக்கு நல்லா பரிச்சயமா இருக்கும். அதனால அதால தாயோட குரலை நல்லா அடையாளம் கண்டு கொள்ள முடியும். அதே போலதான் நாமும் யாரோட குரலை அதிகமாக கேட்கிறோம், நம்ம தேவனுடைய குரலை அதிகமாக கேட்க ஆஹ் நாம முயற்சிக்கும் போது செய்யும் அதை செய்யும் போது நமக்கும் தேவனுடைய குரலுக்கும் பொல்லாங்கனுடைய குரலுக்கும் உள்ள வித்தியாசம் நன்றாக தெரியும். ஸோ ஆண் மனுஷன் தேவனுடைய பூரணமான சித்தத்தில் இருந்த இடத்திலிருந்து மனுஷன் அவனுடைய பாவத்தினால் இந்த பூமியும் தேவனுடைய சித்தத்திலிருந்து பொல்லாங்கனுடைய சித்தத்துக்குள்ளாக ஆகிவிட்டதை பார்க்கிறோம். இந்த பூமியே பொல்லாங்கனுக்கு அடிமைப்பட்டு போய்விட்டதை பார்க்கிறோம். சரி, மூன்றாவதாக கான்சிக்வன்ஸ், விளைவுகள் என்னாச்சு? முதலாவது கரப் கிரியேஷன், இரண்டாவது கரப்ஷன், மூன்றாவது கான்சிக்வன்ஸ். முதலாவது சிருஷ்டி, இரண்டாவது சீரழிவு, இப்பொழுது மூன்றாவதாக அதனுடைய விளைவுகள் என்ன? சாபக்கேடு அப்படின்னு சொல்லி பார்க்கணும். விளைவுகள் மிக அதிகம். இந்த பாவத்தினால் வந்த விளைவுகள் மிகவும் அதிகம். முழு சிருஷ்டியும் சீரழிந்து விட்டதாக பார்க்கிறோம். ஆஹ் பூரணமாக பர்ஃபெக்டா இருந்த ஆஹ் இந்த உலகத்தின் இந்த பூமியில் இப்பொழுது எதிர்மறையான காரியங்கள் வந்து விட்டது என்று பார்க்கிறோம். சரி, யாருக்கெல்லாம் விளைவுகள் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவதாக மனுஷனுக்கு என்ன விளைவுகள் இருந்தது? மனுஷனுக்கு ஆறு விளைவுகள் இருந்ததாக நான் பட்டியலிட்டிருக்கேன். முதலாவது, மனுஷன் தேவனுடைய பிரசன்னத்தில் இருக்க முடியல. Man could not be in God's presence anymore. அவன் சிருஷ்டிக்கப்பட்டதுடைய நோக்கமே தேவனோடு இருப்பதுதான். ஆனால் அதை அவன் இழந்து விட்டான். இரண்டாவதாக பாவம் வந்துவிட்டது. ஆஹ் எல்லாருமே ஆதாம் ஏவாளுக்குள்ளாக பிறந்ததினால் நாம் எல்லாருமே பாவம் செய்கிற குணாதிசயத்தோடு பிறக்கிறோம். நாம் பாவம் செய்கிறதுனால பாவியாகல, நாம பாவியா இருக்கிறதுனால பாவம் செய்கிறோம். We, we, we do not become sinners because we sin, but we sin because we are sinners. We are born with a predisposition to sin. பாவம் செய்கிற குணாதிசயத்தோடு நாம பிறக்கிறோம். இது ஒரு ஆஹ் மனுஷ குலத்துக்கே ஒரு பெரிய ஆஹ் ஒரு த என்ன சொல்றது, ஒரு செட் பேக்கான ஒரு விஷயம். This a huge setback for mankind. மூன்றாவதாக என்ன வந்தது? சாபம் வந்தது. நான்காவதாக மரணம் வந்தது. தேவன் சொல்றாரு, நீ மண்ணா இருக்கிற, நீ மண்ணுக்கு திரும்புவாய் அப்படின்னு சொல்றாரு. ஐந்தாவதாக மனுஷன் கஷ்டப்பட்டு தான் உழைச்சு சம்பாதிச்சு தான் தான் சாப்பிடணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார் இல்லையா? உன் முகத்தின் வேர்வையால் ஆகாரம் புசிப்பா, you shall eat by the sweat of your brow அப்படின்னு சொல்றாரு. ஆறாவதாக இந்த பூமியின் மேல் இருந்த ஆளுகையை இழந்து விட்டான். He lost his dominion over the earth and he gave it to the evil one. இதெல்லாம் மனுஷனுக்கு ஏற்பட்ட விளைவுகள் இல்லையா? தேவனோடு இருக்கிற உறவை இழந்து விட்டான். பாவம், சாபம், மரணம் வந்தது. வேர்வையால் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும். ஆஹ் தேவனோடு இருக்க தேவனோடு இருக்கிற ஐக்கியத்தை இழந்து விட்டான். ஆஹ் இதெல்லாம் வந்து அவனுக்கு ஏற்பட்ட விளைவுகள்னு சொல்லி பார்க்கிறோம். மனுஷிக்கு என்ன விளைவுகள்? What happen to the woman? What were the consequences of sin for the woman? மனுஷிக்கு என்ன சொல்றார்? நீ கஷ்டப்பட்டு பிள்ளை பெறுவாய், நீ வேதனையோடு பிள்ளை பெறுவாய்ன்னு சொல்றார். இரண்டாவது, உன் புருஷன் உன் அவன் அதிகாரம் உன் மேல இருக்கும், உன் ஆசை அவனை பற்றியிருக்கும், அவன் உன்னை ஆண்டு கொள்வான் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவதாக பூமி. இந்த பூமியும் என்ன ஆகுது? மனுஷனுடைய பாவத்தால் சபிக்கப்படுது இல்லையா? ஆதியாகமம் மூன்று பதினேழுல பூமி உன் நிமித்தம் சபிக்கப்பட்டிருக்கும், அது முள்ளையும் கொரு குறுக்கையும் பிறப்பிக்கும் அப்படின்னு சொல்றாரு. செடி மரம் செடி கொடிகள் மிருகங்களுக்கு கூட விளைவுகள் இருந்தது. எந்த மரம் செடி கொடிகள் மனுஷன் அவைகளுடைய பழத்தை அதெல்லாம் சாப்பிட்டு காயெல்லாம் சாப்பிட்டு சந்தோஷமா இருக்கணும் ஆண்டவர் வந்து விரும்பினாரோ, எதற்காக படைத்தாரோ, அது இல்லாம இப்ப என்னாச்சு? மரம் செடி கொடிகள் முள்ளை குறுக்கை பிறப்பிக்கும் அப்படின்னு சபிக்கிறார் இல்லையா? ஆஹ் மிருகங்களுக்கு என்ன விளைவு உண்டானது? இப்போ இதுவரையிலும் ஆஹ் இவர்கள் வந்து பாவம் செய்யாத போது எந்த பிரச்சனையும் இல்லை. பாவம் செய்த பிறகு அவங்க என்ன பண்றாங்க? போய் அத்தி இலையினால் தங்களுக்கு இலைகள் ட்ரெஸ் உண்டு பண்ணி போட்டுக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய நிர்வாணம் மறையவில்லை இல்லையா? பாவம் செய்த பிறகு தாங்கள் நிர்வாணி என்று அறிந்து அத்தி இலையினால் அவர்கள் உடைகளை தைத்து போட்டுட்டாங்க. ஆனா அந்த ஆஹ் அந்த நோக்கம் நிறைவேறவில்லை, அவங்களுடைய நிர்வாணம் மறையவில்லை. அப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்றாரு? ஒரு மிருகத்தை அடித்து அதன் தோலினால் அவர்களுக்கு உடையை உண்டு பண்ணினார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ மிருகங்கள் என்ன ஆயிடுச்சுன்னா, ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு இல்லையா? எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது. அப்போ மனுஷன் செய்த பாவத்திலிருந்து அவனுக்கு மன்னிப்பு பெறுவதற்கு எது தேவையா இருந்தது? மிருகம் அடிக்கப்பட வேண்டியதா இருந்தது, அதனுடைய ரத்தம் தேவையா இருந்தது. அன்றிலிருந்து இயேசு வரும் வரையிலும், இயேசு கல்வாரியில் தன்னுடைய பூரணமான பலியாக தன்னை ஒப்புக் கொடுக்கும் வரையிலும் மிருகங்கள் அடிக்கப்பட்டு கொண்டே இருந்தது, பலியிடப்பட்டு கொண்டே இருந்தன இல்லையா?
ஆஹ் அந்த பலி பூரணமான பலியா இருக்கிறதுனால அந்த மன்னிப்பும் பூரணமான மன்னிப்பா இருக்கல. அதனாலதான் இயேசு வந்து பூரணமான பலியாக பலியாகி பூரணமான மன்னிப்பை பெற்றுக் கொடுத்தார். ஆக மிருகங்களுக்கும் ஒரு விளைவு இருந்தது மனுஷனின் பாவத்தினால். அது என்ன? அவைகள் பலியிடப்பட தெரிந்து கொள்ளப்பட்டன. Animals were chosen to be sacrificed in the place of man to earn his forgiveness from sins. சரி, இவைகள் எல்லாவற்றையும் தாண்டி மற்றும் ஒரு விளைவுகள் யாருக்கு மற்றும் இன்னும் விளைவுகள் இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது தேவனுக்கும் விளைவுகள் இருந்தன. என்ன அது என்னன்றதை பார்ப்போம். முதலாவதாக, he lost fellowship with man. மனுஷனோடு கூட இருக்கிற உறவில் விரிசல் உண்டாகிவிட்டது. அவரால் மனுஷனோட முன்ன போல பாவத்துக்கு முன் இருந்ததை போல உறவு கொள்ள முடியல. அவனை எதுக்காக படைச்சாரோ அந்த நோக்கத்தை இப்பொழுது நிறைவேற்ற முடியல. அவனோடு கூட இருக்கணும்னு படைச்சாரு, ஆனா அவனோட கூட இப்போ இருக்க முடியல இல்லையா? அவர் அந்த ஏதேன் தோட்டத்தில் பகலின் குளிர்ச்சியான வேளையில் வந்து ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டபோது அது ஒரு வேதனையான ஒரு குரலாக இருந்திருக்கும் இல்லையா? ஆஹ் எதுக்காக நான் இவனை படைச்சேன், அவன் கூட இருக்கணும்னு நினைச்சேன், ஆனா இப்போ இருக்க முடியலையே அப்படின்னு ஒரு வேதனையான குரலாக அது இருந்திருக்கணும். அதுக்கு முன்னாடி ஆண்டவர் என்ன பண்றாரு, வந்து ஏதேன் தோட்டத்துக்கு வந்து மனுஷனோட பேசுறாரு. அவனுக்கு வந்து இதெல்லாம் எல்லாத்தையும் அவர் படைச்ச எல்லாத்தையும் கொண்டு வந்து அவனே பேரிட சொல்றாரு, நீ இதெல்லாம் ஆண்டுகொள், எல்லாம் அவனோட பேசுறாரு, எல்லாம் பண்றாரு. ஆனா பாவத்திற்கு பிறகு அந்த உறவில் ஒரு பிளவு வந்து விட்டதுன்னு சொல்லி பாக்குறோம். ஒருவேளை நம்ம நினைக்கலாம் இது என்ன பெரிய தப்பா, ஒரு பழத்தை சாப்பிட்டது ஒரு பெரிய தப்பா நம்ம நினைக்கலாம். ஆனா ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். இப்ப நான் ஒரு வெள்ளையான ஒரு புடவையை அஹ் உடுத்தி இருக்கிறேன். ஆஹ் நான் ரொம்ப நேசிக்கிற என்னுடைய பையன், சின்ன பையன் வெளியில போய் விளையாடிட்டு அழுக்கா சேரோட வரான். அப்பா வந்து என்கிட்ட வந்து என்னை கட்டின்னு என்ன முத்தம் கொடுக்கணும் அப்படின்னு வரான். நான் ரொம்ப நேசிக்கிற மகன் தான். ஆனா நான் வந்துட்டு என்ன சொல்லுவேன், போய் நீ முதல்ல ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு குளிச்சுட்டு க்ளீனா வந்து அப்புறம் என்கிட்ட வான்னு சொல்லுவேன். ஏன்? அவன் அழுக்கா இருக்கான், நான் வெள்ளை சாரி கட்டியிருக்கேன் இல்லையா? அதே போலதான் தேவன் பரிசுத்தமா இருக்கிறார், நாம அசுத்தமா இருக்கும்போது அவர் நம்மை நேசிக்கிறார். ஆனாலும் கூட நாம் அவரோடு கூட இருக்க ஒன்றாக இருக்க முடியாது. நாம் பரிசுத்தமாகும் வரையிலும் அவரோடு கூட ஒன்றாக இருக்க முடியாது. நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள். பரிசுத்தம் இல்லாமல் தேவனை ஒருவரும் தரிசிக்க கூடாதுன்னு நமக்கு தெரியும். ஆகையினால் இந்த பாவத்தினால என்ன ஆயிடுச்சு, தேவனோடு கொடுக்கிற உறவில் பிளவு வந்து விட்டது. இரண்டாவதாக தேவன் ஏமாற்றம் அடைந்திருப்பார். God would have been disappointed. இன்றைக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேத பகுதி என்னன்னா ஏசாயா ஐந்தாம் அதிகாரம். ஆஹ் அது எதை குறித்து பேசுது அப்படின்னா, ஒரு அந்த நேசருக்கு இருந்த ஒரு திராட்சை தோட்டம். ஆஹ் ஏசாயா ஐந்து ரெண்டுல பாக்குறோம். அவர் அந்த திராட்சை தோட்டத்தை என்ன பண்றாரு, அதை வேலி அடித்து அதில் உள்ள கற்களை பொறுக்கி அதுல நற்குல திராட்சை செடிகளை நட்டு அது நடுவில் ஒரு கோபுரத்தை உண்டு பண்ணி ஆ- ஆலையை உண்டு பண்ணி அது நல்ல பழங்களை தரும் என்று காத்திருந்தார். அதுவும் கசப்பான பழங்களை தந்தது. நாம ஒருவேளை தோட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு இது இன்னும் நல்லா புரியும். நானும் கூட கொஞ்ச நாள் தோட்டம்லாம் வேலையெல்லாம் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உண்டு அதுல. அப்போ நம்ம செய்ய வேண்டிய எல்லாத்தையும் செய்து அந்த விதையெல்லாம் விதைச்சு ரெடியா காத்துட்டு இருக்கும்போது அது வரல, இல்லை விதை வரல, இல்லை அதுல பூ பழம் காய் வரல அப்படின்னும் போது எவ்வளோ ஏமாற்றமா நமக்கு இருக்கும். ஒரு ஒரு சீசன் தான் இருக்கக்கூடிய ஒரு செடிக்கே நமக்கு அவ்வளோ ஏமாற்றமா இருந்தா ஆஹ் நம்மை படைத்த தேவனுக்கு எவ்வளோ ஏமாற்றமா இருக்கும். நாம நல்ல பழங்களை கொடுக்காமல் கசப்பான பழங்களை கொடுத்து அவருக்கு ஏமாற்றத்தை கொடுத்துடுறோம். நம்ம ஒருவேளை நினைக்கலாம், தேவன் வந்து அந்த பழத்தை நம்ம தொடாத மாதிரி வச்சிருக்கலாமே. உண்மைதான். ஆஹ் தேவன் வந்து இந்த ஜீவ விருட்சத்தை என்ன பண்றாரு, மனுஷன் தப்பு பண்ண உடனே அவனை அவன் அதையும் சாப்பிட்ற போறானேன்னு அந்த ஜீவ விருட்சத்தை காக்கிறதுக்கு சுடரொளி பட்டயத்தை வச்சுட்டு மனுஷனை துரத்தி விட்டுடுறார் இல்லையா, அது ஏதேன் தோட்டத்துல இருந்து. அப்ப அதே மாதிரி அவர் இந்த பழத்துக்கு பண்ணிருக்கலாமே. ஆனா தேவன் ஒரு சர்வாதிகாரி அல்ல, அவர் ஒரு ஜனநாயகவாதி. He is not a dictator, but he is a he is democratic. அதனால அவர் என்ன நினைக்கிறார், மனுஷன் தானே சூஸ் பண்ணணும், தானே தெரிவு செய்யணும். நன்மையும் தீமையும் உனக்கு முன்பாக வைக்கிறேன், நீ எதை தெரிந்தெடுக்கிறங்கிறது உன்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட அந்த ஃப்ரீ will, அதை தெரிந்தெடுக்கிற விஷயத்த நம்ம கையில, அந்த சாய்ஸை நம்ம கையில கொடுக்குறாரு. இப்போ குடும்பத்தில் கூட சில வீடுகளில் பேரண்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. அப்போ பசங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க மேல அதிகமா பயப்படுவாங்க. அப்பா வராருனோடய பயந்து ஓடி போய் அது வரையிலும் சேட்டை பண்ணிட்டு இருந்த பசங்க என்ன பண்ணுவாங்க, படிக்கிற மாதிரி ஆக்ட் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ தேவன் நம்ம அப்படி இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறார். அவருக்கு பயந்து நாம் எதையும் செய்ய வேண்டாம். நம்மளை கட்டாயப்படுத்தி கீழ்ப்படிய வைக்க அவருக்கு இஷ்டம் இல்லை. அவர் மேல இருக்கிற அன்புனால நாம் அதை செய்யணும்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. நான் கூட எங்களுடைய எங்க எங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படும் போது நாங்கள் அவங்கள்ட்ட எதுவுமே நான் நாங்கள் போய் கேட்க மாட்டோம். எனக்கு இது வாங்கி கொடுங்க, அது வாங்கி கொடுங்க நம்ம கேட்க மாட்டோம். ஏன்னா அவங்க மேல் உள்ள அன்பு, அவங்க படுற கஷ்டங்களை நாம பார்க்குறோம். ஆஹ் அதே போலதான் தேவன், நாங்கள் அவங்க மேல் உள்ள பயத்தினால் இல்லை, அவர்கள் மேல் உள்ள அன்புனால நாங்கள் அப்படி ரொம்ப மெச்சோர்டா இருந்தோம். அதை போலதான் நம்ம இருக்கணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் தேவன் இந்த காரியங்களை, இந்த மரத்தை அந்த வைத்திருந்தாலும், அந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை வைத்திருந்தாலும், he wanted us to make the right choice இல்லையா. கடைசியாக தேவனுக்கு என்ன விளைவு? முதலாவது he lost fellowship with man, he was disappointed with man. And மூன்றாவதாக அவர் அதற்கான ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டியதா இருந்தது. God had to find a solution. இப்போ ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைகிட்ட அம்மா வந்து சொல்றாங்க, நீ போய் அந்த நெருப்பு அதை தொடாத, சுடும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்காம அந்த குழந்தை அந்த போய் அந்த நெருப்பை தொட்டு அது ஒருவேளை அதுக்கு உடம்பு ட்ரெஸ்ல பத்திக்குது, இல்லை பெரிய காயம் பட்டுருச்சு அப்படின்னா அந்த அம்மா வந்து ஏன் நீ நான் சொன்னதை கேட்கல அப்படியே கஷ்டப்படுன்னு சொல்லுவாங்களா? இல்லை இல்லையா. உடனே ஓடி போய் அந்த குழந்தை கீழ்ப்படியாம தான் பண்ணுச்சுன்னா கூட அதை ஓடி போய் அந்த குழந்தைய தூக்கி டாக்டர்கிட்ட கொண்டு போவாங்க, நெருப்பு அணைக்கிறதுக்கோ அல்லது காயத்துல மருந்து போடவோ ஏதோ பண்ணுவாங்க இல்லையா. அதே போலதான் நாம் தவறு செஞ்சுட்டோம் அப்படின்ன போதிலும் கூட தேவன் நம்ம மேல் வச்சிருக்கிற அன்பினால அதற்கான தீர்வையும் தானே கொண்டு வர வேண்டியதான ஒரு இடத்துக்கு வருகிறார். God is God has to find a solution to restore man to his perfect condition.
நம்ம அவர் முதலில் நம்ம நம்ம பாவம் பண்ணும்போது சப் சாபம் கொடுத்த போதிலும் சபித்த போதிலும் அதற்கு அதிலிருந்து ஒரு வெளி வெளியே வருவதற்கான ஒரு வழியையும் அவரே க- கண்டுபிடிக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அவரே அதை தெரிந்து கொள்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். கடைசியாக கரெக்ஷன். முதல்ல பார்த்தோம் creation, corruption, consequence and now correction இல்லையா? சிருஷ்டிப்பு, ஆஹ், சீரழிவு, சாபக்கேடு. இப்பொழுது சீரமைப்பு. எப்படி இதை தேவன் சீரமைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் இந்த பூமி சபிக்கப்பட்டது, மரம் செடி கொடிகள் மிருகங்கள் எல்லாம் சபிக்கப்பட்டதுன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ அதை எல்லாவற்றையும் நாம் எதுவுமே அந்த அவைகள் எல்லாவற்றையும் திருப்ப முடியாது. அந்த இஃபெக்ட்ஸ் எல்லாம் நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியாது. ஆனா நாம் நம்மால் முடிந்த வரையிலும் பூமியையும் அந்த அதில் இருக்கிற எல்லா ரிசோர்சஸையும், காத்து, தண்ணீர், மரம், செடி கொடிகள், மிருகங்கள் எல்லாவற்றையும், பறவைகள் எல்லாவற்றையும் நாம இன்னும் அதிகமாக டேமேஜ் பண்ணாதபடி பார்த்துக்கலாம் இல்லையா? We have a responsibility to use the resources of this earth properly, and we also have the responsibility to make sure we don't cause any more damage to this earth than we already have இல்லையா? இப்போ இந்த நம்ம பார்க்குறோம், இந்த பூமியில உம், அதிகமாக அஹ், தண்ணீர் நிலைகள் மேலெல்லாம் வீடுகளை கட்டுறதையும் மலைகளை எல்லாம் உடைச்சு இல்லையா வீடுகள் கட்டுறதையும் பார்க்குறோம். இந்த ஏசாயா ஐந்தாம் அதிகாரத்துல கூட போட்டிருக்கு, வீடு மேல வீடு கட்டி மற்றவனுக்கு இடம் இல்லாம போறபடி பண்றவனுக்கு ஐயோன்னு சொல்லி அதுல சொல்லியிருக்கிறத பார்க்குறோம். ஆஹ் மட்டுமல்ல, அஹ் அந்த நில மலைகள் எல்லாம் பெயர்த்து பெயர்த்து வீடு கட்டுறதுனால நிலச்சரிவுகளும், ஆஹ் மட்டுமல்ல இந்த புவி வெப்பமயமாகுதல் இப்படிப்பட்ட ஆஹ் விஷயங்களை நம்ம கேள்விப்படுறோம். வெதர் கிளைமேட் சேஞ்ச் எல்லாத்தையும் பத்தி நம்ம கேள்விப்படுறோம். ஏன்னா மரங்களை வெட்டினதுனால், டீஃபாரஸ்டேஷன் பண்ணதுனால, மரங்களை அதிகமாக வெட்டினதுனால, மட்டுமல்ல மட்டுமல்ல காற்று, தண்ணீர் இவைகளெல்லாம் மாசுபட்டிருக்கு. இதெல்லாம் குறித்து நம்ம அதிகமாக கேள்விப்படுறோம் இல்லையா? இவைகளுக்கு மீது கூட நமக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. We have a duty to correct these things. The perfect correction, the total correction will come when the new earth comes, but till then we have a responsibility. இவைகளெல்லாம் முழுமையாக சரி செய்வதற்கு, ஏதேன் தோட்டத்தில் இருந்தது போல ஆகிறதுக்கு தேவனுடைய நாள் வர வேண்டும். ஆனால் அதுவரையிலும் இங்கிருக்கும் நாம் நம்மால முடிந்ததை இந்த பூமியை மரியாதையோடு நாம நடத்த வேண்டும். ஆஹ் எல்- ஆஹ் ரோமர் எட்டாம் அதிகாரத்துல பார்க்கிறோம், இருபத்தி ரெண்டாம் வசனத்துல, சர்வ சிருஷ்டியும் ஏகமாய் தவித்து பிரசவ வேதனைப்படுகிறது. நாம மட்டும் இல்ல, இந்த மரம் செடி கொடிகள் மிருகங்கள் தேவனுடைய சிருஷ்டி சர்வ சிருஷ்டியும் பிரசவ வேதனைப்படுகிறது, தவிச்சு பிரசவ வேதனைப்படுகிறது. எதுக்காக? To be free, to be liberated. அழிவுக்குரிய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்ற நம்பிக்கையோட எல்லா சிருஷ்டியும் காத்து கொண்டிருக்கிறது. தேவனுடைய நாள் வரும்போது இவை எல்லாம் சரியாகும். அதுவரையிலும் இந்த பூமியை நாம அதில் உள்ளவைகள் எல்லாவற்றையும் மரியாதையோடு நாம நடத்துவோம், பொறுப்போடு அவைகளை உபயோகிக்க வேண்டும். இரண்டாவதாக கரெக்ஷன், ஏர்த்க்கு கரெக்ஷன் நான் சொன்னேன், earth and earth's resources correction. இப்போ இரண்டாவது கரெக்ஷன் ஃபார் மேன்கைண்ட். தேவன் மனுஷனை இன்னும் கூட நேசிக்கிறார், ஆனா அவனோடு கூட இருக்க முடியல. அவனுடைய பஸ் பரிசுத்தம் இல்லாமனால் அவனோடு கூட இருக்க முடியல. சங்கீதம் எட்டுல பாக்குறோம், மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் அவனை விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். நாம எம்மாத்திரம் இல்லையா? ஆனாலும் கூட நம் மீது அஹ் அவருடைய சிந்தையை வைத்து நம்மை நினைத்து நமக்காக ஒரு அஹ் தீர்வை அவர் கொண்டு வர தேவன் முய தேவன் கொண்டு வருகிறார் இல்லையா? ஆஹ் அவர் இன்னும் மனுஷனை ரிஸ்டோர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை பரிசுத்தமாக்குவதற்கான ஒரு வழியை, அவன் பரிசுத்தமாகி தன்னோடு கூட இருப்ப ஐக்கிய கொள்வதற்கான ஒரு வழியை அவர் திறக்கிறார். அந்த இன்னும் கேட்டா அதை தான் அவர் முதல்ல சொல்றாரு. மனுஷன் பாவம் பண்ணின உடனே அவர் முதல்ல சபிச்சது யார? சாத்தான இல்லையா? பொல்லாங்கனை சபிக்கிறார். அப்ப அவர் என்ன சொல்றார்? உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிகாலை நசுக்குவாய் அப்படின்னு அங்கேயே சொல்லிட்டாரு. இவன் பாவம், மனுஷன் பாவம் பண்ணிட்டு போதும், அதற்கான தீர்வையும் அப்பவே சொல்லிட்டாரு. The redemption plan was revealed soon after man sinned இல்லையா? அந்த அப்போலேருந்து தேவன் அந்த மீட்பின் அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இயேசு வருவதற்கான வழிகளை அவர் செய்து கொண்டே இருந்தார். அதே போல இன்னொரு பக்கம் பொல்லாங்கனும் அது முடி நிறைவேறாதபடிக்கு தடைகளை கொண்டு வந்துட்டே இருந்தான் இல்லையா? இயேசு பிறக்கிற வரைக்கும் அநேக விஷயங்கள் தடை பண்ணி கொண்டே இருந்தான். அதுதான் முழு பழைய ஏற்பாடு நம்ம பார்க்கும்போது அநேகமா அதுல இருக்கிற விஷயம் இதுதான். தேவனுடைய திட்டம் இயேசு வருவதும் மனுஷ குலத்தை மீட்பதும், பொல்லாங்கனுடைய திட்டம் அது நடக்க விடாமல் தடுப்பது. இயேசு பிறந்த பிறகு கூட அவன் அதை ட்ரை பண்றான் இல்லையா? இயேசுவே ஒரு குழந்தையா இருக்கும்போது கொலை பண்ண ட்ரை பண்றான், அதுக்கப்புறமும் கூட அவரை டெம்ப் பண்றான் இல்லையா? இப்படி எல்லாம் பண்றது நம்ம பாக்குறோம். ஆஹ் சரி, இயேசு இந்த உலகத்துக்கு வந்தார். ஆஹ் இந்த மீட்பின் ஆஹ் திட்டத்தின்படி கரெக்ஷன் பண்றதுக்காக, மனுஷன் பாவத்தில் விழுந்தவனை சரி பண்ணுவதற்காக வந்தார். அதை எப்படி அவர் சாதித்தார்? How did Jesus accomplish it? முதலாவதாக அவர் மனுஷனாக வந்தார். ஒரு மனுஷனால பாவம் வந்தபடினால் இன்னொரு மனுஷனால பாவம் மன்னிப்பு வரணும் அப்படின்றதுக்காக அவர் ஒரு மனுஷனாக இந்த உலகத்தில் வந்து ஆதாம் எப்படி வாழ்ந்திருக்க வேண்டுமோ அப்படி வாழ்ந்து காட்டி மனுஷன் பாவம் இல்லாமல் வாழ முடியும் அப்படிங்கிறத வாழ்ந்து காமிச்சதுனால அவர் அதை ஆஹ் சாதித்தார். இரண்டாவதாக, முதலாம் ஆதாம் எங்கு தோல்வி உற்றானோ, எங்கு விழுந்தானோ அதே இடத்துல இரண்டாம் ஆதாம் ஆகிய இயேசு வெற்றி அடைந்தார். Where the first Adam failed, the second Adam Jesus succeeded. மூன்றாவதாக ஆதாம் கீழ்ப்படியாமல் இருந்தான், ஆனால் இரண்டாவதாக வந்த இயேசு என்கிற இரண்டாம் ஆதாமோ கீழ்ப்படிந்தார். அவர் மனுஷன், அவரும் மனுஷனா வந்தார், ஆனா கீழ்ப்படிந்தார். அதான் பிலிப்பியர் ரெண்டு எட்டுல பார்க்கிறோம். அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்னு சொல்லி பார்க்கிறோம். மூன்று நான்காவதாக ஆதாமுடைய கீழ்ப்படியாமை என்னத்தை கொண்டு வந்தது? பாவம், சாபம், மரணம் மூன்றையும் கொண்டு வந்தது. ஆனால் இயேசுவினுடைய கீழ்ப்படிதலோ பாவ மன்னிப்பையும் சாபத்திலிருந்து விடுதலையும் நித்திய ஜீவனையும் கொண்டு வந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். கடைசியாக இயேசு என்ன செய்தார்? மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒப்புரவாக்கினார். He reconciled man and God. மனுஷனுக்கும் தேவனுக்கும் நடுவாக இருந்த இருந்தது என்ன? பாவம். பாவம் தான் மனுஷனை அசுத்தமாக்கியது இல்லையா? ஆஹ் மனுஷ ரத்தம் சிந்துதல் இல்லாமல் மன்னிப்பு உண்டாகாது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆஹ் மிருகங்கள் பலியிடப்பட்டிருந்தன, ஆனா அது பூரணமான பலியாக இல்லாதனால் இயேசு தான் பாவம் இல்லாதவராக தன்னுடைய ரத்தத்தை சிந்தினதுனால பூரணமான ஒரு மன்னிப்பை நமக்கு பெற்றுக் கொடுத்து மனுஷனுக்கும் கடவுளுக்கும் நடுவில் இருந்த பகையை மாற்றி, அந்த பிளவை ஆஹ் மாற்றி மனுஷனுக்கும் தேவனுக்கும் ஒப்புரவு செய்து வைத்தார்னு சொல்லி பார்க்கிறோம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் அப்படின்ற வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இது சரியா நம்ம புரிஞ்சுக்கணும், இன்னும் கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு ஒரு வீட்டுல ஒரு அண்ணனும் ஒரு தம்பியும் இருக்காங்க. அண்ணன் வந்து நல்ல பையன், அப்பா அம்மா சொல்படி கீழ்ப்படிஞ்சு கேட்கிற பையன். ரெண்டாவது இருக்கிற சின்ன பையன் தம்பி வந்து சேட்டை பண்ற பையன் வச்சுக்கலாம். அப்ப இந்த சின்ன பையன் ஏதோ தப்பு பண்ணும்போது அவங்க அப்பா அவனை அடிக்கவோ தண்டிக்கவோ போகும்போது பெரிய பையன் என்ன பண்றான், கீழ்ப்படிதல் உள்ள நல்ல பிள்ளையாகிய பெரிய அண்ணன் போய் அப்பா கிட்ட, அப்பா அப்பா தம்பி பாவம்ப்பா விட்டுருங்க, அவன் ஏதோ தெரியாம செஞ்சுட்டான் அப்படின்னு சொல்லும்போது அப்பா விடுவார் இல்லையா? எதுக்காக? அண்ணன் வந்து நல்லவன், தான் சொன்னபடியெல்லாம் கேட்டு நடக்கிறான்றதுக்காக அவனுக்காக விடுவார். அதை போலதான் நமக்காக இயேசு பரிந்து பேசுகிறார். நம்முடைய இடத்தை அவர் எடுத்துக்கொண்டார். நம்முடைய பாவங்களுக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டதினால் நமக்கு பாவ மன்னிப்பை அவர் பெற்றுக் கொடுத்தார். இப்படிதான் இயேசு அதை சாதித்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆஹ் சிருஷ்டி சீரழி அழிந்தது உண்மைதான், மனிதன் கீழ்ப்படியாமல் இருந்தது உண்மைதான். ஆனால் இயேசுவோ தன்னுடைய கீழ்ப்படிதலினால எதையெல்லாம் இழந்தோமோ அதையெல்லாம் திரும்பவுமாக இந்த பாவம் வருவதற்கு முன்பு எப்படி இருந்தோ அப்படி எல்லாவற்றையுமாக மாற்றிவிட்டார். ஆஹ் சரி, அப்ப நான் இப்ப என்ன செய்யணும்? நான் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு நான் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மை நாமே தாழ்த்த வேண்டும். ஆஹ் லூக்கா பத்து பதிமூணுல பாக்குறோம், கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதா பட்டணமே உனக்கு ஐயோ, நீ என்ன பண்ணணும்? ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனம் திரும்பணும் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றத பாக்குறோம். ஆஹ் நம்மளோட நாம என்ன செய்யணும்? முதலாவதாக வேண்டிய பாவ நிலையை உணர வேண்டும். ரியலைஸ் அவர் சின்ஃபுல்னஸ். இரண்டாவதாக ரிப்பெண்ட், மனஸ்தாபப்படணும். மூன்றாவதாக கன்ஃபஸ், பாவ அறிக்கை செய்ய வேண்டும். நான்காவதாக ஆஸ்க் ஃபார் ஃபர்கிவ்னஸ், பாவ மன்னிப்பை கேட்க வேண்டும். இதுக்கப்புறமாக நாம் ஒரு தூய்மையான வாழ்க்கை வாழ வேண்டும். ஆஹ் ஒருவேளை இதையெல்லாம் நாம் செய்யும் போது நாம் நினைக்கலாம், அப்ப என்னுடைய வாழ்க்கை இனிமேல் எதுவும் கஷ்டம் இருக்காதா, பிரச்சனை இருக்காதா? அப்படி கிடையாது. இயேசு வந்து திரும்பவுமாக வந்து இதே இந்த பூமியில் வந்து பொல்லாங்கனை முழுவதுமாக வெற்றி கொண்டு புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்குவார், கொண்டு வருவார். அப்ப அதுல நாம நம்முடைய பலன்கள் எல்லாம் அதுல இருக்கும். அதுல நாம நித்திய நித்தியமாக வாழ்வோம், சந்தோஷமா இருப்போம். ஏதேன் தோட்டத்தில் இருந்தது போல எல்லாம் நன்றாக, மிகவும் நன்றாக இருக்கும். ஆனால் இந்த பூமியில் இருக்கும் வரையில் நமக்கு பாடுகளும் கஷ்டங்களும் உண்டுதான் இல்லையா? இப்போ ஒரு மனுஷனுக்கு என்னென்ன உண்டோ அவைகளெல்லாம் நமக்கும் உண்டு. நமக்கும் தேவனை அறியாதவர்களுக்கும் ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இப்போ இல்லை, கடைசியில தான் தேவனுடைய நாள் வரும்போதுதான் தெரியும். இப்போ எதுவும் தெரியாது. இப்போ நாம் இந்த பூமியில தான் வாழ்ந்தாக வேண்டும். நாம் ஆனா கடல்ல மீன் வாழ்வதை போல வாழ வேண்டும். மீன் வந்து உப்பின் பிறப்பிடமாகிய கடல்ல வாழ்ந்தாலும் அந்த உப்பு தன்மை தனக்குள் போகாமல் காத்து கொள்வது போல இந்த பூமியில் நாம வாழ்ந்தாலும், இந்த உலகத்தில் நாம் வாழ்ந்தாலும் உலகம் நமக்குள் வந்து விடாமல் காத்து கொள்ள வேண்டும். ஆஹ் உலகத்தால் கரைப்படாதபடி தன்னை காத்து கொள்வதே மாசில்லாத சுத்தமான பக்தியா இருக்கிறது அப்படின்னு சொல்லி யாக்கோபு ஒன்று இருபத்தி ஏழுல பாக்குறோம். நம்மளுடைய பலன் எல்லாம் இயேசு வரும்போது வருமே தவிர இந்த உலகத்தில் நாம் எல்லாரையும் போலதான் வாழணும். ஆனா இந்த உலகத்தில் நாம வாழ்க்கிற வாழற வாழ்க்கை ரொம்ப சின்னது. ஒரு மனுஷன் தாயின் வயிற்றுல பத்து மாசம் தான் இருக்கான் இல்லையா? நாற்பது வாரங்கள் இருக்கான். ஆனா வெளியில வந்தோ எவ்வளவு வருஷங்கள் இருக்கான் இல்லையா? தொண்ணூறு எண்பது தொண்ணூறு வருஷங்கள் இருக்கான். அதே போலதான் இந்த பூமியில் நாம் வாழ்கிற வாழ்க்கை ஒரு சின்ன பிரயாணத்தை போன்றதுதான். இதுக்கப்புறம் நம்ம வாழ போறதுதான் நித்தியமான வாழ்க்கை. அதுல அழிவே கிடையாது இல்லையா? முடிவே கிடையாது. அந்த வாழ்க்கை தான் very very long, it's infinitely long இல்லையா? அதை குறித்து தான் நாம யோசிக்கணுமே தவிர இந்த பூமியில் இருக்கிற இந்த கொஞ்ச நாள் இருக்கிற ஆஹ் கஷ்டத்தை பத்தி யோசிக்க வேண்டியது. அதி சீக்கிரத்தில் நீங்கிவிடும் லேசான உபத்திரவம் இனி வரப்போகும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கதல்லன்னு சொல்லி பவுல் சொல்கிறத பார்க்கணும். ஆகையினால் நாம் நாம் செய்ய வேண்டியவர்களை நாம் செய்து இயேசு நமக்காக வந்த அந்த காரியத்தை நாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு தூய்மையாக வாழ்வோம். இந்த பூமியில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம பொறுப்போடு ஆஹ் மரியாதையோடு பூமியை நாம ட்ரீட் பண்ணுவோம். இதில் இருக்கிற ரிசோர்ஸஸை நம்ம ரெஸ்பான்சிபிளாக யூஸ் பண்ணுவோம். ஆஹ் எல்லாற்றுக்கும் மேலாக நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொண்டு தேவன் வரும்போது, அவரை இயேசு வரும்போது அவரை எதிர்கொள்ள ஆஹ் தகுதியுள்ளவர்களாக நாம் காணப்படும்படிக்கு நாம் இருக்க தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.